Hi guys, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ள TET எக்ஸாமுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது டேட் ஆஃப் பர்த் ஆகட்டும், இல்லை நேம் ஆகட்டும், இல்லை இனிஷியல் ஆகட்டும், இல்லை பர்சன்டேஜ் ஆகட்டும், இல்லை குவாலிஃபிகேஷன் ஆகட்டும். ஸோ இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மிஸ்டேக் பண்ணதை வந்து சரி பண்ணதுக்கான வாய்ப்பை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்படுத்தி கொடுக்கணுன்ட்டு அனைவரதின் கோரிக்கையாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் இதை பரிசீலிக்கும்ட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. பட் TRB தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ப்ரிவியூ பார்ப்பீங்களே, அதாவது உங்கள் பேசிக் பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு இந்த ப்ரிவியூ செக்ஷன் வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் ப்ரிவியூவில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து எதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் அப்படி பண்ணால் கூட, அதாவது யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ நம்ம வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுப்போம். அதாவது நேம் கொடுப்போம், ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுப்போம், அப்புறம் உங்கள் phone number, email ID. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பேப்பர் 1 பேப்பர் 2 அப்ளை பண்ணுமோ சூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணோம்னா அது மாற்றுறதுக்கான ஆப்ஷன் வந்து ப்ரிவியூவில் இல்லை அப்படின்னு வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு அப்ளை பண்ணுறவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து இதை வந்து பரிசீலிக்க வேண்டும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது வரைக்கும் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தப்பாக ஃபில் பண்ணவங்களாகட்டும், ஸோ இனிமேல் ஃபில் பண்ண போகிறவங்களாகட்டும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய அப்ளிகேஷன் வந்து மிஸ்டேக்காக இருக்கும்போது கண்டிப்பாக அப்படியே வந்து விட்டுற மாட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5க்கு மேலே கொடுக்கலாம், இல்லை ஏப்ரல் 5க்குள்ளும் கொடுக்கலாம். ஸோ ஏப்ரல் 5 தான் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி டேட்டு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்ளிகேஷன் தப்பாக ஃபில் பண்ணவங்க வந்து திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி திருப்பி வந்து அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து தக்க நடவடிக்கை எடுப்பாங்க, எடுக்காமல் விட்டுற மாட்டாங்க. ஸோ நீங்கள் அட் the same time நீங்கள் வந்து ஹெல்ப்லைன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் கொரிஸ் கேளுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஹெல்ப்லைன் நம்பர்லேருந்து கால் பண்ணலாம் எடுக்க மாட்டுறாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் சான்ஸ் கிடைக்கிது, ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து கால் பண்ணால் எடுக்கிறாங்க. ஸோ ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணால் வந்து யாருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களோ, ஸோ உங்களோட டவுட்ஸ் மட்டும் கேட்டு நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்காதீங்க. ஸோ மொத்தம் டவுட்ஸும் கேளுங்க. அதாவது கரண்ட்லேயே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் என்ன மாதிரி இஷ்யூ போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி டவுட்ஸ்லாம் கேட்டு கிளாரிஃபை பண்ணுங்கள். ஸோ அந்த டவுட்ஸ் வந்து மொத்தம் ஷேர் பண்ணுங்க. யார் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்களோ ஆன்லைன்லேயே நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸில் வந்து யாருக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம் வருது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மொத்தம் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா TRB computer instructor பணியிலையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது எரர் காட்டிட்டு இருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்து UG, PG, அதுக்கப்புறம் BEd. So இந்த மாதிரி ஆர்டரில் வந்து டிகிரி முடித்தா மட்டும் தான் வந்து அதை அக்செப்ட் பண்ணுது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா UG முடிச்சுட்டு அப்புறம் BEd முடிப்பாங்க, BEd முடிச்சுட்டு அப்புறம் PG முடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்டரில் வந்து டிகிரி முடிச்சிருந்தாலோ உங்களுடைய குவாலிஃபிகேஷன் இது மாதிரி ஆர்டர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. ஸோ இதுக்கு வந்து ஹெல்ப்லைன் நம்பரில் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க. கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து 3 டேஸ்க்குள்ளே சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெல்ப்லைன் நம்பரில் உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கேட்டு நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கும் போது மற்றவங்களோட டவுட்ஸும் கேளுங்க, அதை வந்து ஷேர் பண்ணுங்கள் ஆன்லைனில், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மற்றவங்களுக்கு. ஸோ இந்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.